ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா O-ring சீல் டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன சீல் டைப்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா crest installation, reciprocating seal, face, radial male and female, tube fitting, boss seal. ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணிடுறேன். அதிலே நம்ம இதில் மேக்ஸிமம் எல்லா சீலும் யூஸ் பண்ணியிருப்போம். சாரி, எல்லா ஓரிங்ஸும் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த O-ring என்னென்ன பர்பஸ்க்காக நம்ம ரெண்டாவது யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து தனியாக பார்க்கலாம். இந்த சிலிண்டரில் நம்ம என்னென்ன டைப் சீல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த இதை மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். நம்ம அதில் சொன்னால் அந்த அஞ்சு டைப் சீல் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த அஞ்சு டைப் சீலும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம தனித்தனியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு க்ரெஸ் இன்ஸ்டாலேஷன். ஓகேவா? க்ரெஸ் இன்ஸ்டாலேஷன்னா ஒன்றும் இல்லை, அது வந்து எப்போவுமே ஸ்டாட்டிக்காக இருக்கும். ஸ்டாட்டிக் மீன்ஸ் எப்போதுமே அது நிலையானதாக இருக்கும், அது மாறாது. அதாவது உதாரணத்துக்கு இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? இந்த ட்ரையாங்கிளில் இருக்கக்கூடிய இந்த O-ring, இந்த O-ring என்னன்னா அது எந்த பக்கமும் மூவ் ஆகாது, எனி டைம் ஒரே பொசிஷனில் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த O-ring பார்த்திங்கன்னா நம்ம ஒன்ஸ் இந்த இதை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த O-ring வந்து நம்ம புது O-ring தான் போட்டாகணும். இந்த O-ring வந்து நம்மளால் இதை வந்து மறுபடியும் ரீயூசபிள் பண்ண முடியாது. இந்த O-ring நம்ம அந்த வீடியோவில் எதில் பார்த்தோம்னா இன்னும் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ட்ரையாங்கிள் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியாவில் வரக்கூடியது இது வந்து க்ரெஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன்பாங்க. ஓகேங்களா? இந்த அதை அப்படின்னா இந்த ஓரிங்கை ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ண முடியும், ரெண்டாவது மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ரெசிப்ரோகேட்டிங் சீல். ரெசிப்ரோகேட்டிங் ஸ்கீல்னா சீல்னா ஒன்றும் இல்லை, அந்த சீலை வந்து நம்மளால் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டேமேஜ் ஆகிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம சிலிண்டரில் நம்ம சிலிண்டர் பிஸ்டனில் யூஸ் பண்ணக்கூடிய சீல் O-ring, அந்த ஓரிங்கை வந்து அதோட கண்டிஷன் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அதோட ஓரிங்கை வந்து நம்மளால் மறுபடியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது இந்த மாதிரி உள்ள O-ring வந்து டைனமிக் ஓரிங்பாங்க. டேமேஜ் இல்லைன்னா அதை மறுபடியும் நம்மளால் ரீயூஸ் ரீயூஸிங் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இந்த சிலிண்டரில் யூஸ் பண்ணியிருக்க சாரி இந்த பிஸ்டனில் யூஸ் பண்ணியிருக்க O-ring அண்டு இந்த ராடில் யூஸ் பண்ணியிருக்க இந்த கிளாண்டில் இருக்க O-ring. நார்மலாக நம்ம சிலிண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வைப்பர் சீல் இதை மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் இதில் ஏன் O-ring கொடுத்துருக்காங்கன்னா இந்த இதில் யூஸ் பண்ணக்கூடிய வந்து ப்ரெஷர் ரேட்டிங்லாம் கம்மி. அதே மாதிரி ஓ நம்ம இந்த டாப்பிக்கில் கவர் பண்ண போகிறது எல்லாமே ஓரிங்ஸை பற்றி. ஓகேவா? அதனால் மேக்ஸிமம் ஓரிங்ஸை பற்றி மட்டும் தான் இதில் இருக்கும். மற்றபடி வைப்பர் சீல் அப்படிப்பட்ட சீல்ஸை வைப்பர் சீலை மாதிரி அதே மாதிரி கிளாண்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சீல் அந்த மாதிரி இது எதுவுமே இதில் வந்து கவர் ஆகாது. ஓகேவா? Next face seal. Face சீல்னால் ஒன்றும் இல்லை, ரெண்டு ஃப்ளாஞ்சிக்கும் இடையில நட்ஸில் போடக்கூடிய சீல் தான் ஃபேஸ் சீல்பாங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு வீடியோ வச்சுருக்கோம், அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு முன்னே இதில் ஃபேஸ் சீல் நம்ம எங்கே யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியது. ஓகேவா? இந்த ஃபேஸ் சீல் வந்து நம்மளால் ரீயூசபிள் பண்ணிக்க முடியும். இது ஒன்ஸ் நம்ம ரிமூவ் பண்ணோம்னா மறுபடியும் அதை வந்து நம்ம டேமேஜ் ஆகலைன்னா அந்த ஃபேஸ் சீலை வந்து அதில் நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஃப்ளாஞ்சு. இந்த ஃப்ளாஞ்சில் தான் நம்ம வந்து O-ring வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளாஞ்சிங்கில் வந்து நம்ம வந்து க்ரூ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? இந்த க்ரூ எதுக்குன்னா நம்ம இதில் O-ring போடும்போது அந்த O-ring வந்து நமக்கு ஸ்லிப் ஆகி போகாமல் இருக்கிறதுக்காக இதில் க்ரூ கட் பண்ணி எடுத்துப்போம். ஓகேவா? ரெண்டாவது நம்மளால் O-ring இன்சர்ட் பண்ணுறோம். இந்த இந்த ஓரிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து ஆக்ட் ஆக போகிறது வந்து ஆக்சியல் லோடு. ஓகேவா? இந்த நம்ம O-ring போட்டு நம்ம ஃப்ளாஞ்சு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஃப்ளாஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளாட் பிளேஸாக ஃப்ளாட் ஃபேஸாக தான் இருக்கும். ஃப்ளாட் ஃபேஸ்னால் எதுவும் இல்லை, இந்த ஏரியாவில் எதுவுமே இருக்காது. ஃபஸ்ட் நம்ம இந்த ஃப்ளாஞ்சில் இந்த க்ரூ கட் பண்ணதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சோ சேம் அதே மாதிரி தான் இதோட ஃபேஸும் இருக்கும். இதோட கிராஸ் செக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆக்சியல் லோடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஆக்சியல் லோடுன்னு எதுவும் இல்லை, லெஃப்ட் டு ரைட், அதாவது இந்த மாதிரி லோடு ஆக்ட் ஆகும்போது இந்த O-ring வந்து சாரி இந்த ஓரிங்கில் லெஃப்ட் டு ரைட்டுங்கிற லோடு மட்டும்தான், அதாவது ஆக்சியல் லோடு மட்டும் தான் ஆக்ட் ஆகும். சப்போஸ் இந்த லைனில் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த O-ring வரக்கூடிய லீக்கேஜஸ் எதுவுமே இந்த ஓரிங்கை விட்டு வெளியில் போக முடியாத அளவுக்கு இது கவர் பண்ணி வச்சுக்கும். ஓகேவா? அதே மாதிரி இது வந்து ஸ்டாட்டிக்கான ஸ்டாட்டிக்காக தான் இருக்கும் எப்போதுமே. இதில் வந்து இந்த O-ring வந்து நமக்கு ஸ்ட்ரிப்ட் ஆகி போகிற அளவுக்கு இதில் எந்த இதுவுமே இருக்காது. அப்படி அது சப்போஸ் அதிகமாக ஹை ப்ரெஷர் வந்துச்சுன்னா இது இந்த குரூ கோவில் மட்டும்தான், அதுவும் மைனர் வெரி வெரி மைனராக மட்டும்தான் லைட்டாக மூவ் ஆகிக்கும். அதை விட்டு அதிகமாக இது வந்து மூவ் ஆகிக்கிடாது. Next radial male and female. Radial male and ஃபீமேல்னால் எதுவும் இல்லை, நம்ம சிலிண்டரில் வந்து சாரி நம்ம சிலிண்டரில் பிஸ்டன் ஏரியாவில் யூஸ் பண்ணக்கூடிய ஓரிங்கை வந்து மேல் ஓரிங்கும்பாங்க. அதே மாதிரி இந்த கிளாண்ட் ஏரியாவில் யூஸ் பண்ணக்கூடிய இதை வந்து ஃபீமேல் ஓரிங்கும்பாங்க. அதாவது இந்த பிஸ்டன் சைடில் பார்த்தீங்கன்னா பிஸ்டனுக்கு மேலோட க்ரூ எடுத்து அதில் வந்து O-ring போட்டிருப்பாங்க. அப்போ இந்த O-ring வந்து அவுட்டர் சர்ஃபேஸ், அதாவது பிஸ்டனுக்கும் இந்த போருக்கும் இடையில உள்ள லீக்கேஜை வந்து கவர் பண்ணும். இந்த ஏரியாவை கவர் பண்ணக்கூடிய O-ring வந்து எல்லாமே மேல் O-ring, அதாவது ரேடியல் ரேடியல் மேல் O-ring O-ring சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கிளாண்ட் ஏரியாவில் யூஸ் பண்ணக்கூடிய O-ring, அதாவது ஷாஃப்ட்டுக்கும் குரூக்கும், அதாவது இந்த கிளாண்ட் ஏரியாவில் கிளாண்ட் ஏரியாவுக்கும் உள்ள லீக்கேஜ் எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே ஃபீமேல் O-ring. இந்த O-ring பார்த்தீங்கன்னா கிளாண்டோட குரூக்கு உள்ளே போய் செட் ஆயிரும். இது இந்த பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸை கவர் பண்ணும். அதாவது இந்த மேல் O-ring வந்து மேல் ரேடியல் O-ring வந்து பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸை கவர் பண்ணும். ஃபீமேல் ரேடியல் ஃபீமேல் O-ring வந்து ஷாஃப்டோட அவுட்டர் சர்ஃபேஸை கவர் கனெக்ட் கவர் பண்ணும். அதாவது இந்த கிளாண்ட்லேருந்து போர்லேருந்து கிளாண்டை விட்டு தாண்டி ஆயில் எதுவுமே வெளியே போகாமல் இது கவர் பண்ணிக்கும். அதில் இதே மாதிரி இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த O-ring வந்து நம்மளால் மறுபடியும் ரீயூசபிள் பண்ணிக்க முடியும். டேமேஜ் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த O-ring வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பிஸ்டன் O-ring வந்து நம்ம இதில் எப்படி யூஸ் ஆகும்னா, கீழேருந்து வரக்கூடிய ஆயில் வந்து மேலே போக விடாமல் இந்த O-ring வந்து அதை வந்து தடுத்துக்கிடும். அதாவது கீழேருந்து ஆயில் வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த O-ring பிடிச்சி ப்ரெஸ் பண்ணோம். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த O-ring வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி கீழேருந்து ஆயிலை மேலே போக விடாமல் அரெஸ்ட் பண்ணும். சேம் அதே மாதிரி தான் இங்கே இருக்க ரேடியல் ஃபீமேல் ஓரிங்கும் சேம் அதே மாதிரி தான் பண்ணும். டாப்பில் இருக்க O-ring ஆயில் வந்து இந்த ஓரிங்கை விட்டு கிளாண்டை விட்டு வெளியே கிளாண்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு இதை அரெஸ்ட் பண்ணிக்கும். அதாவது சப்போஸ் இங்கேருந்து ப்ரெஷர் அதிகமாகி இங்கே போச்சுன்னா இந்த O-ring வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். எக்ஸ்டெண்ட் ஆகும்போது கீழே இருக்க ஆயிலை வந்து கிளாண்ட் வழியோட வெளியே போக விடாது. Next tube fitting. Tube ஃபிட்டிங்கிறது எதுவும் இல்லை, நம்ம நார்மலாக ஹை ப்ரெஷர் யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டர்ஸில் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். ஓகேங்களா? இது வந்து காமனாக லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ண லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறது. அதாவது இந்த ஃபிட்டிங்கில் இந்த ஏரியாவில் இல்லைன்னா சேம் இந்த ஏரியாவில் நம்ம இந்த O-ring யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா O-ring டேமேஜ் ஆகாத வரைக்கும் நம்ம இந்த ஓரிங்கை மறுபடியும் மறுபடியும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ பார்த்தா அந்த அஞ்சு ஓரிங்கை வந்து நம்ம இதில் மறுபடியும் பார்க்கலாம், அது எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி யூஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு இந்த ரேடியல் ஃபீமேல் O-ring யூஸ் பண்ண போகிறோம். அது எங்கன்னா இந்த கிளாண்டோட இன்னர் ஏரியாவில். ஓகேவா? இந்த இன்னர் ஏரியாவில் வந்து நம்ம ரேடியல் ஃபீமேல் O-ring யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த கிளாண்டோட இன்னர் ஏரியாவில் யூஸ் பண்ணுறது வந்து ரேடியல் ஃபீமேல் ஓரிங்பாங்க. பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸில் யூஸ் பண்ணுறத வந்து ரேடியல் மேல் ஃபீ மேல் ஓரிங்பாங்க. ஓகேவா? அடுத்தது பிஸ்டனோட இந்த அவுட்டர் சர்ஃபேஸில் மேல் ஓரி மேல் O-ring யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம இந்த ஏரியாவில் ஃபேஸ் O-ring யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அதாவது போருக்கும் இந்த ஃப்ளாஞ்சுக்கும் இடையில வந்து ஃபேஸ் O-ring யூஸ் பண்ணுறோம். எந்த ஏரியாவில் ஆக்ட் ஆகக்கூடிய லோடு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சியல் லோடு மட்டும் தான் இதில் வந்து ஆக்ட் ஆகும். அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த எல்லோ O-ring. இது வந்து நம்ம இந்த ஏரியாவில் யூஸ் பண்ணுவோம். இதை வந்து கிரஸ்ட் இன்ஸ்டாலேஷன்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டாபிக் ஆச்சு, ஃபஸ்ட்டு பார்த்த ஹெட்டிங்கே நம்ம கிரஸ்ட் இன்ஸ்டாலேஷன். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது இந்த ஃபிட்டிங், ஃபிட்டிங்கில் போடக்கூடிய O-ring. இது எதுக்காகனா இந்த இடத்துல போட்டு இந்த ஹோலில் போட்டு நம்ம இதை டைட் பண்ணிடுவோம். அப்போ இன்னரில் இருக்கக்கூடிய ஆயில் எதுவுமே இந்த ஃபிட்டிங் இந்த கேப் எந்த வழியோட எதுவுமே ஆயில் வெளியில் வராமல் அரெஸ்ட் பண்ணிக்கும் இந்த O-ring. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே இந்த அஞ்சு O-ring மட்டும்தான். ஓகேவா? நான் இதை ஒருக்கா இன்னொருக்கா ஷார்ட்டாக முடிச்சிடறேன். இந்த ஏரியாவில் யூஸ் பண்ணியிருக்க O-ring வந்து க்ரஷ் இன்ஸ்டாலேஷன்பாங்க. இந்த O-ring வந்து நம்மளால் ஒன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் இந்த O-ring நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியாது. ஓகேவா? இது வந்து இந்த O-ring வந்து ஸ்டாட்டிக்கான O-ring. அதே மாதிரி இது வந்து ரீயூசபிள் பண்ணிக்க முடியாது. அதாவது நான் எலாஸ்டிக் நான் எலாஸ்டிக். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஃபேஸ் O-ring. ஃபேஸ் ஓரிங்கிறது வந்து ஃப்ளாஞ்சும் போரும் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து இந்த ஃபேஸ் O-ring வந்து யூஸ் பண்ணிப்போம். இதுவரை வந்து ஆக்ட் ஆகக்கூடிய லோடு இது பார்த்திங்கன்னா ஆக்சியல் லோடு. இது வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் இதில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இதாட் ஆயிடுச்சுன்னா இந்த O-ring வந்து லைட்டாக தான் ஸ்டிப் ஆகிக்கும். அதை விட்டு இது அதிகமாக எதுவுமே வெளில போகாது. இந்த O-ring வந்து நம்மளால் மறுபடியும் ரீயூசபிள் பண்ணிக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஃபிட்டிங், ஃபிட்டிங்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய O-ring. இந்த ஃபிட்டிங்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய O-ring எதுக்காகனா நம்ம இந்த பிஸ்டனுக்கும் இந்த ஃபிட்டிங்க்கும் இடையில உள்ள லீக்கேஜ் எல்லாத்தையுமே இதை அரெஸ்ட் பண்ணிக்கும். இந்த ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் உள்ள ஏரியாவில் மட்டும் தான் நம்ம இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வந்து ரெசிப்ரோகேட்டிங் சீல், அதே மாதிரி radial male and female. Reciprocating சீல்னால் எதுவும் இல்லை, நம்மளால் அந்த சீலை வந்து மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது டைனமிக் சீல், டைனமிக் சீல்னால் மறுபடியும் மறுபடியும் நம்மளால் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம இந்த பிஸ்டனில் யூஸ் பண்ணக்கூடிய சீல், இந்த கிளாண்டில் யூஸ் பண்ணியிருக்க O-ring, ஸ்ட்ரெயிட் அந்த ஃபேஸில் யூஸ் பண்ணியிருக்க O-ring, அதே மாதிரி இந்த ஃபிட்டிங்ஸில் யூஸ் பண்ணியிருக்க O-ring. ஓகேவா? இந்த மாதிரி O-ring எல்லாத்தையுமே ரீ ரெசிப்ரோகேட்டிங் சீல்பாங்க. ஓகேவா? இந்த சீல்லாம் நம்மளால் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது male and female, radial male and female. ஓகேவா? இந்த பிஸ்டனோட அவுட்டர் சர்ஃபேஸில் வந்துச்சுன்னா இதை ரேடியல் ஓரிங்பாங்க. அதே மாதிரி கிளாண்டோட இன்னர் சர்ஃபேஸில் வந்துச்சுன்னா இதை ஃபீமேல் ரேடியல் ஃபீமேல்பாங்க. ஓகேவா? ஃபீமேல் ஓரிங்பாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.